வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு dear பார்க்க போகிறோம். டியரில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து ரொம்ப சிம்பிளாகவே ஆடியிருந்தாங்க. இன்றைக்கி ட்ரா நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஜீரோ ஒன்பது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ அறுபத்தி அஞ்சு ரொம்ப சிம்பிளாக ஆடியிருந்தாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு, அதே போல் நமக்கு நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு ஆடியிருந்தாங்க. ஐம்பத்தி அஞ்சு சரிங்களா, நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு ஆடிருந்தாங்க. அதுக்கடுத்து இன்றைக்கி ஏழு, இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு மணிக்கு அடித்தாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு, அதே மாதிரி எழுபத்தி நாலு எட்டு. இதுதான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதாவது இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட்டில் நமக்கு என்ன அடித்தாங்கன்னா இதுதான் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் தான் அடிச்சாங்க. எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் தான் அடித்தாங்க. எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் தான் நமக்கு சொல்லியிருந்தோம். இதே மாதிரி நமக்கு எட்டு மணி ஷோ ஆறு மணி ஷோவுக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் இருக்குது. அது போக நமக்கு ஒரு ஆறு மணி ஷோவுக்கும் நமக்கு ஒரு செம வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொண்டு வர கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறு மணி ஷோவில் நமக்கு ரொம்பவுமே துல்லியமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறத பார்க்க போகிறோம். அது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜீரோ அறுபத்தி அஞ்சு நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி உங்களுக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டு. அப்போ தொடர்ச்சியாக வந்து ரெண்டு அஞ்சாம் நம்பர் கொடுத்து ஒரு ரெண்டு நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ மறுபடியும் எடுத்தாங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர் அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு அடுத்த ரிசல்ட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும். சரிங்களா, அந்த மாதிரி தான் நம்ம கணக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி நம்பர்களை வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நாலு. அடுத்து ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டு சாரி மூணு, பி போர்டில் ஆறு, அதே மாதிரி சி போர்டில் வந்து முப்பத்தி ரெண்டு. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் வந்து உங்களுக்கு பதினாறு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் மூணு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பதினஞ்சு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து பன்னெண்டு. அதுக்கு அடுத்தபடியாக ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் பதினொன்று, அதே மாதிரி பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பதினொன்று, இவ்வளோ தான் பதினேழு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா, சரிங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்னங்க எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஆறாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்திருக்கு. ஏழுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நாலு நம்பர். நாலு நம்பரும் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு திரும்ப ஏதாவது ஒரு நம்பர் வச்சு கொடுப்பாங்க. நாலு நம்பர் வச்சு கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம அஞ்சு அல்லது நாலு அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப கொண்டு வரும். ஒரு நம்பர் தள்ளி தான் கொண்டு வரும். ஒன்று வந்து ஏழுலேருந்து அஞ்சு வரணும், இல்லை நாலு வரணும். ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு நாலு, இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏழாம் நம்பர் வந்தால் ஏழுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் அஞ்சும் நாலு பர்டிகுலராக நம்ம காமனாக ஆடக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி ஆடுறாங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏழுக்கு அஞ்சு, ஓ ஏழுக்கு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் இல்லையா? நாலாம் நம்பருக்கு நமக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் ஜீரோ. ஜீரோ தான் எனக்கு பெஸ்ட் பெஸ்ட்டாக தெரியுது. ஏன்னா கொஞ்சம் ஜீரோ வந்து ரொம்ப அழுத்தமாக வருது. யாராவது ஜீரோ எனக்கு பி போர்டில் வருதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போர்டு கட்டி பார்க்குறவங்க கட்டி பார்க்கலாம், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நாலா ஆறு மணி ஷோவில் ஜீரோ வந்து பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன பண்ணுறோம்னா நாலாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகுது. தொடர்ந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் திரும்ப நாலு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் நாலு நம்பர் எட்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வந்து நம்ம கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் மேலே தான் டவுட். ஆறாம் நம்பர் தான் அடிக்கணும். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் எது வருதா அப்படிங்கிறத பாருங்கள். பேசிக்காகவே ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு அப்படிங்கிற அறுநூற்றி ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இதில் வந்து இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எப்படி சுற்றினாலும் இந்த நம்பரை தாண்டி வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப சூப்பராகவும் வரக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இதுவாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சூப்பரான நம்பர் கொடுத்துருங்க. கண்டிப்பாக இது இல்லாமல் ஆட முடியாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, செமையாக வரும். அதுக்கடுத்தபடியே நம்ம எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் என்னங்க? இருபத்தி ஒன்பது நானூற்றி முப்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து நம்ம நாற்பத்தி ஏழு நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னும் கூட நமக்கு எட்டு மணி ஷோ இன்னும் கூட பெஸ்டலாகவும் பெஸ்ட்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது எட்டு மணிக்கான வாய்ப்பு உள்ள நம்பர்லாம் நமக்கு இன்னும் கூட ரொம்ப மேட்சிங்காக கேட்சிங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன கொண்டு வரோம், ரெண்டு நம்பர் இல்லையா? என்ன ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டு ப்ளஸ் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதற்கான முகாந்திரம் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதே மாதிரி உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொண்டு வரோம், என்னுடைய க ஃபஸ்ட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து நமக்கு நாலுக்கு ஏழுன்னு ஆடலாம், இல்லை ஏழுக்கு ஏழே கூட திரும்ப கொண்டு வந்து வைக்கலாம். ஒரு நம்பர் விட்டு தள்ளி தான் ஆடுறாங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு ஏழு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து வந்து நமக்கு நாலுக்கு ஏழு, ஏழுக்கு நாலு, அதே மெத்தேடு தான் நமக்கு திரும்ப அதே மெத்தடை திரும்ப அப்படியே ஃபார்வேர்டு பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதிகமான வாய்ப்புள்ள நம்பராகவும் அது நமக்கு தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம். இதுக்கு தான் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறோம், நமக்கு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து நாலுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஒரு நம்பர் தள்ளி ஏழுக்கு எட்டுன்னு கூட மேட்ச் ஆகலாம் இல்லையா? அப்போ நம்ம ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஏன்னா இது எட்டு மணி ஷோங்கிறதுனால நம்ம அப்படி கொடுக்குறோம். எட்டு மணி ஷோக்கும் அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அது மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகாதாங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்கள் கணக்கில் ஏழு அல்லது எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துக்கங்க. அதுக்குள்ளே நீங்கள் வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதுக்கடுத்தபடி நம்ம வந்து பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் தான் இருக்குது. மூணாம் நம்பர்னால் அஞ்சுக்கு மூணுங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. எதனாலங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், அதே மாதிரி இன்னும் நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஒரு நம்பர் தள்ளி மேலே அப்படி தான் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே. மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு அஞ்சு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலுக்கு நாலு. அப்போ ஒரு நம்பர் தள்ளி அடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அஞ்சுக்கு மூணுன்னு கொடுத்துருக்கோம். அஞ்சுக்கு மூணுங்கிறது கொடுத்துருக்கோம். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நாமளும் ரெண்டு நம்பர் தள்ளி தான் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதுலேயே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். கண்டிப்பாக இதை தாண்டி ஆட மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் நமக்கு பேசிக்காக தான் இருக்குது. ஏன்னா ஏழுக்கு ரெண்டு நாலுக்கு ரெண்டு, புரியுதுங்களா? ஏழுக்கு ரெண்டு நாலுக்கு ரெண்டு, சாரி ஏழுக்கு ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு. சரி, இந்த ரெண்டு நம்பருமே ஏழுக்கு ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த இடத்த பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் முயற்சிகள் நிறைய நடக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு வந்து எனக்கு வந்து ஃபைவ் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப அஞ்சாம் நம்பர் ரொட்டேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் திரும்ப ரொட்டேட் திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். திரும்ப கூட நமக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் சான்ஸுகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் திரும்ப வந்து அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னா ஜீரோக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா ஜீரோ கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா பட் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகுதில்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் அதிகமான ஆட்டம் இருக்குது. எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு ரெண்டுங்க ரெண்டு நம்பருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த ஜீரோ வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.